Hello connecting channel people, இன்னைக்கு தமிழ்நாட்டில் 10th ஸ்டூடெண்ட்ஸோட மார்க் ரிலீஸ் ஆகியிருக்கு. அந்த வகையில் இந்த முறை சோஃபாக்கார தம்பி 10th ரொம்பவே நல்ல மார்க் வாங்கி பாஸ் ஆகியிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. Nifya Furniture அப்படிங்கிற கடையில் சோஃபா மற்றும் இதர பொருட்கள் வித்துட்டு இருந்தவர் தான் Mohammed Rasool. சோசியல் மீடியாவில் அவங்க கடையை ப்ரொமோட் பண்ணதன் மூலியமா மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வைரல் ஆனார். அண்ட் இப்போ ஏகப்பட்ட ப்ரொமோஷன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. அதெல்லாம் தாண்டி அவங்களோட கடையையுமே இப்போ க்ரோ அப் பண்ணி வந்துட்டு இருக்காரு. இதற்கிடையில் அவர் 10த்தும் படிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு 10th ஸ்டூடெண்ட்ஸோட மார்க் ரிலீஸ் ஆகியிருக்கு. அந்த வகையில் முகமது ரசூலோட மார்க் என்ன அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. கிட்டத்தட்ட 448 மார்க் சோஃபா கர தம்பி எடுத்திருக்காரு. இண்டிவிஜுவலாக சொல்லணும் அப்படின்னா தமிழில் 95 மார்க் எடுத்திருக்காரு, இங்கிலீஷில் 92 மார்க் எடுத்திருக்காரு, மேத்தமேட்டிக்கல்ஸில் 88 மார்க் எடுத்திருக்காரு, சயின்ஸில் 87 மார்க்கும் சோசியல் சயின்ஸில் 86 மார்க்கும் எடுத்திருக்காரு. ஓவராலாக ஆவரேஜ் பார்த்தோம் அப்படின்னா 448 மார்க் வருது. 500க்கு 448 அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு நல்ல மார்க் அப்படின்னு தான் சொல்லணும். இத்தனைக்கும் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் படிப்பை மட்டுமே பார்த்தாங்க. ஆனால் இவர் படிப்பையும் பார்த்துக்கிட்டு அவங்க அப்பா கூட சேர்ந்து அவங்க கடையையும் பார்த்துக்கிட்டு இந்த ஒரு நல்ல மார்க் எடுத்திருக்காரு. இந்த ஒரு மார்க்கை பார்த்துட்டு முகமது ரசூலோட அப்பா ரொம்பவே பெருமிதம் பட்டிருக்காரு. அண்ட் ரொம்ப எமோஷனலாகவும் பேசியிருந்தாரு. கண்டிப்பாக நான் நினச்சி கூட பார்க்கல, ஏன்னா இவன் சோஃபா சோஃபான் தான் உயிரை விடுவான், அதிகமாக படிக்கவும் மாட்டான், அதே நேரம் படித்து இந்த அளவுக்கு நல்ல மார்க் எடுத்திருக்கான் அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவனுக்கு நிறைய பேரை பிடிச்சிருக்கு, நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு தந்தையாக எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உண்மையாலுமே இந்த ஒரு சின்ன வயசுல அவங்க குடும்ப பொறுப்பையும் பார்த்துட்டு அந்த கடையையும் பார்த்துட்டு அதே நேரம் படிச்சுட்டு படங்களும் பண்ணிக்கிட்டு இருக்குது உண்மையிலுமே சாதாரண விஷயம் கிடையாது. சோஃபாக்கார தம்பிக்கு நம்ம ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அவரோட இந்த ஒரு மார்க்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க இயக்குனர் சங்கர் மற்றும் கமலஹாசன் இவங்களோட கூட்டணியில வெளியான படம் தான் இந்தியன். இந்த ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்துச்சு. குறிப்பா ஊழலுக்கு எதிராக இந்த படம் எடுக்கப்பட்டிருந்துச்சு. அதுல சேனாதிபதி அப்படிங்கிற கேரக்டர் மிகப்பெரிய ஒரு வைரல் ஆனுச்சு. இந்த படத்தோட இரண்டாம் பாகம் வருது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணதிலிருந்தே இந்த படத்தின் மீது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த ஒரு நிலையில படத்தின் ஷூட்டிங் ரொம்ப நாளா நீண்டுகிட்டே போகுது. படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. இதற்கிடையில கமலஹாசன் சாரும் ஒரு படம் நடிக்க போயிட்டாரு. அதே போல சங்கர் அவர்களும் கேம் சேஞ்சர் அப்படிங்கிற படம் எடுக்க போயிட்டாரு. இந்த படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருந்து வந்துட்டே இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில இந்த படத்தை பத்தின அப்டேட் ரீசெண்டா கிடைச்சிருக்கு. இந்த படம் வரப்போற ஆகஸ்ட் மாசம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. குறிப்பா சுதந்திர தின விழா அதுவுமா இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதற்கான ஏற்பாடுகள் முழு மூச்சா நடைபெற்றுட்டு இருக்காமா. கமலஹாசன் சாருமே ரொம்ப பர்சனலா இந்த படத்தை சீக்கிரம் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இன்னும் கொஞ்சம் ஷெட்யூல் மட்டும் தான் இந்த படத்துக்கு இருக்கு. அதையும் முடிச்சிட்டாங்கன்னா இந்த படம் கம்ப்ளீட்டா ரிலீஸுக்கு தயாராகிரும். மேலும் இந்த படம் இரண்டு பாகமா வருது அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஆகஸ்ட்டுக்கு இந்த படமும் அடுத்து சுதந்திர தின விழா இல்லாம அதற்கு மே மாசத்துக்குள்ளே அடுத்த பார்ட்டையும் வெளியிடலாம் அப்படிங்கிற ஐடியால இருக்காங்க. இந்த ஒரு படம் பழைய படம் மாதிரி மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.